அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வீடு கட்டும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எப்பவுமே வீடு கட்டுறப்போ ஃப்ரண்ட்டில் காம்பவுண்ட் சுவர் போடுவீங்க. வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் நடுவில் ஒரு திரை ஒன்று போடுவீங்க. அந்த திரையில் வந்து உங்களுக்கு என்னென்ன pipe line வேணுமோ அது ஃபஸ்ட்டே போட்டுருங்க. அப்புறம் நீங்கள் திரை போட்டதுக்கப்புறம் உடச்சி போட்டிங்கன்னா அது வந்து திரையும் டேமேஜ் ஆகும். அதுபோல் வேலையும் சுத்தமாக இருக்காது. எப்பவுமே நீங்கள் வந்து வீட்டுக்கும் காம்பவுண்ட் சுவருக்கும் நடுவில் என்னென்ன பைப்பு, தண்ணி பைப்பு, வேஸ்ட்டு தண்ணி, அப்புறம் வந்து குடி தண்ணி, அதுபோல் வந்து எலக்ட்ரிக்கல் லைட்டு சம்மந்தமான காலிங் பெல் சம்மந்தமான ஒயர் பைப்பு எல்லாமே வந்து இந்த தரையில் வந்து போட்டுங்க. போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் உடைக்க வேண்டிய வேலையும் இருக்காது. வேலையும் உங்களுக்கு வந்து சுத்தமாக இருக்கும். தரை வந்து நல்லா க்ளீனாக இருக்கும். இது போல் தவறு தான் வந்து நிறைய பேர் வீட்டில் செஞ்சுருவாங்க. தரை போடுறதுக்கு முன்னாடி எந்த ஒரு பைப் லைனும் போடாமல், இல்லை சில பைப் லைனை மட்டும் போட்டுட்டு விட்டுருவாங்க. இந்த இடத்துல நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா, எலக்ட்ரிக்கல் பைப்பு, பாத்ரூமுக்கான தண்ணி பைப்பு, அவுட்லைட் பைப்பு எல்லாமே கொடுத்துட்டோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.